துதி ஜெபி சாத்தானை மிதி என்று சொல்லி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். என்னோடு கூட இந்த காலை வேளையிலே நீங்களும் இணைந்து தேவனை மகிமைப்படுத்த ஆயத்தமா? அப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால் வாருங்கள், நம்ம எல்லோரும் சேர்ந்து அவரை துதிப்போம். எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே என்ற பாடலை பாடுவோம். எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. எந்தன் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். எந்தன் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீர் செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பெலனானீர், எதற்கும் பயமில்லையே. தேவனை துதித்து பாடும்போது நம்முடைய மனதில் உள்ள எத்தனையோ பாரங்கள் நம்ம விட்டு கடந்து செல்லும். சரி, இன்னொரு பாடல் நம்ம பாடலாம். என்ன பாடல் என்று சொன்னால், திருக்கரத்தால் தாங்கி என்னை என்ற பாடலை பாடுவோம். திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமும் நிர்வாணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமும் நிர்வாணைந்திடுமே. உம்பசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பன் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். ஆத்ம நண்பன் இயேசு உண்டே, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். அவர் நமக்காய் ஜீவன் தந்து அளித்தனரே இந்த மீட்பு. கண்களினால் காண்கின்றேனே இன்ப கானான் தேசமதே. கண்களினால் காண்கின்றேனே இன்ப கானான் தேசமதே. திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமும் நிர்வாணைந்திடுமே. தேவன் நம்மை அனுதினமும் நடத்த வேண்டும். தேவன் தினந்தோறும் நம்மை நடத்துகிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நல்லதொரு பாடல்கள். உங்களோடு கூட ஒரு சிறிய கதையை மாத்திரம், இது கதை கிடையாது, ஒரு நடந்த சம்பவம். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், சீன தேசத்திலே நடந்த ஒரு சம்பவம். தெற்கு சீனாவை சேர்ந்த ஒரு நபர், அவருடைய பேர் என்ன அப்படின்னா மார்க் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், காணிக்கை அப்படின்னு சொல்லும்போது இவர் தாராளமாக கொடுக்கக்கூடிய ஒரு மனிதர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, தன்னுடைய சொத்துல கணிசமான அளவுக்கு இவர் என்ன பண்றார் அப்படின்னா, சேமிப்பு சொத்துல இருந்து காணிக்கை அவர் எப்பயுமே கொடுப்பார். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எதிர்பாராத விதத்துல அவருடைய அந்த நிதி நெருக்கடி ஏற்பட்டு அவருடைய கம்பெனி, அதாவது அவருடைய கம்பெனி வணிகம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, முற்றிலும் சரிந்து தோல்வியை சந்தித்தது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு செய்தி வருது. என்ன அப்படின்னா, ஐயா இந்த மாதிரி நீங்கள் எங்களுக்கு ஒரு சபை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போது அதற்கு தேவையான பணம் அங்கே தேவை அதிகமாக இருக்குது. அப்போ இவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சரி நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்றாரு. ஏன் அப்படின்னா, அந்த தெற்கு சீனாவில் அவர் இருக்கிற மாகாணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஏறத்தாழ 6 கோடி மக்கள் அந்த ஜனத்தொகை அந்த இடத்துல இருக்கிறதா இருக்குது. இவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தை போய் சென்றடையணும் அப்படின்னு அவர் மார்க் உணர்ந்த பிறகு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, 4 லட்சம் சீன யுவான் தருவதாக என்ன பண்ணார்னா பொருத்தனை செய்தார். ஆனால் பணம் எங்கேருந்து வரும்னு அவருக்கு தெரியல. ஏன்னா அவர் ரொம்ப லாஸ் ஆகி நிற்கக்கூடிய சூழ்நிலை. இப்போ இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆச்சரியமான ஒரு நிகழ்வு நடக்கிறது அவருடைய வாழ்க்கையில. என்ன தெரியுங்களா? அவருடைய இன்னொரு ஃப்ரெண்டு ஏற்கனவே வந்துட்டு முதலீடு 2 பேரும் போட்டு பிஸ்னஸ் தொடங்கி ஒரு பங்குதாரர்கள் 2 பேரும் அப்படி இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, சேர்ந்து என்ன திரும்பவும் அந்த மார்க்குக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் அவர் வேலையை பார்க்குறாரு. வேலை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு நிறுவனத்தில் குறுகிய காலத்திலேயே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு உயர் போஸ்ட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த நிர்வாகத்தினுடைய இயக்குனராகவே மாறிவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ அவர் பதவி உயர்ந்ததுக்கப்புறம் திரும்பி அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு ஒரு பொருத்தனை வந்துருச்சு இல்லையா? அப்போ அதுக்கான பண தேவை கிடைக்கப்பட்டுச்சு. அவர் என்ன சொன்னார், வெறும் 4 லட்சம் யுவான் அதாவது யான் தருவதாக பொருத்தனை பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ அவர் கொடுத்தது எவ்வளோ தெரியுங்களா? 10 லட்சம் யான் சீனா மதிப்பில் பணத்தை அவர் வழங்கினார். அப்போது இன்னைக்கு மனிதர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய பொருளாதாரங்களை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதே போல் நம்மை விட பெரியவர்களை நம்ம அதிகமாக நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் அப்படி மூழ்குவதனால் என்ன கிடைக்கிறது என்று சொன்னால், வேதனையும் சோர்வுகளும் பலவீனங்களும், கடைசியில விரக்தியில போய் முடிகிறோம். ஏன் என்று சொன்னால், இந்த மனிதர்களும் நம்ம பொருட்கள் மீது வைக்கக்கூடிய இந்த நம்பிக்கையும் ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலையில் அது நம்மை காப்பாற்றுவது கிடையாது. அது நமக்கு சோர்வை தந்து விடுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அது ஒருபோதும் நமக்கு நிம்மதியும் தருவதில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால்தான் பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன தெரியுமா எழுதுறாரு பாருங்களேன், அழகா எழுதுறாரு பாருங்களேன். எது மேல நம்பிக்கை வைக்கணும்? அந்த பொருட்கள் கொடுத்தவர் மேல, இந்த உறவுகளை கொடுத்தவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அந்த உறவுகளுக்கு மேல இல்லை, அந்த உறவுகள் மேல நம்பிக்கையோ, இந்த பொருட்கள் மீதோ, இந்த உலகத்தின் பாசங்கள் மீதோ அப்படி அல்ல. மாறாக தேவன் யார் இந்த உதவியை கொடுத்தாரோ அவர் மேல நம்பிக்கை வைக்கணும் அப்படி என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். எப்படி தெரியுங்களா? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ என்று ஒரு கேள்வியை கேட்டுவிட்டு, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. வேற எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். இப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட என்ன கேட்கிறோம் அப்படின்னா, விசுவாச விஷயங்களில் சமரசம் செய்யாதபடிக்கு, அதிலிருந்து கொஞ்சம் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது, வழி விலகி போகாதபடிக்கு சோதனைகளை எதிர்த்து நிற்க பலன் தரும்படி நம்ம கேட்டுக்கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் அநேக நேரங்கள்ல உறவுகள் மீது நம்பிக்கை வைத்து, பணம் காசு மேல நம்பிக்கை வைத்து ஆண்டவரை முற்றிலுமாக தள்ளிவிடுகிறார்கள். அப்படி இல்லாதபடிக்கு தேவன் 100% நம்மை ஆசீர்வதிக்கணுங்க. அதுக்கு என்ன தெரியுங்களா? உங்களுடைய தேவனை நம்பணும்.
தருவாருங்க, அவர் நினைச்சா தருவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அசைக்க முடியாத விசுவாசம் ஒன்றே தேவனிடத்திலிருந்து பெறக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு வழியை திறக்கும் என்பதை நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, ஓகே. தேவன் இந்த வார்த்தைகளோடு இன்னைக்கு நம்மளோடு பயணிக்கட்டும். இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பார். அதே போல் தாமு டரா அவங்க please pray for my marriage, my job, my cats and my family salvation. கண்டிப்பாங்க, நிச்சயமாக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். உங்களுடைய ஜெப விண்ணப்பத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம். தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோங்க. நீங்களும் எங்களுடைய இதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. உங்களுக்காக ஜெபிக்கப்பட்ட பிற்பாடு நீங்கள் ஒரு சாட்சி எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களுக்கு உதவி செய்வாங்க. வேறு ஏதேனும் ஜெப விண்ணப்பங்கள் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், லைவ்ல சொல்லலாம், இல்லைன்னா நீங்கள் சாட் பாக்ஸில் போடலாம். கர்த்தர் உங்களுக்காக எப்போதும் ஆயத்தமாக இருக்கிறார் உதவி செய்ய. நீங்கள் அவரிடத்துல பேசணும். சரி, ஜெபிக்கலாமா? இப்போ ஓகே, தாமு ஐயாக்காவும் சேர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். அதே போல் மற்ற ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கலாம். பரலோகத்தின் நல்ல தகப்பனே, நல்லதொரு காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இம்மட்டும் நடத்தின இம்மானுவேல் இனிமேலும் எங்களை நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற தகப்பனே. ஆம், உம்முடைய வல்லமையான பிரசன்னம், உம்முடைய வல்லமையான கரம், உம்முடைய அதிசய கரம் எங்களை நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர். இந்த உலகத்தின் மீது, உலக பொருட்கள் மீது, உலகத்தில் வாழக்கூடிய நபர்கள் மீது நம்ம நம்பிக்கை வைக்காமல் எங்கள் இது எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவராகிய உம்மிடத்தில் நாங்கள் நம்பிக்கை வைத்து விசுவாசம் உள்ளவர்களாக இருந்து உம்மை நம்பி சார்ந்து நிற்பதற்கு கர்த்தர் உதவி செய்யுங்க. அதே போல விசேஷமாக இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுங்க. இன்று நாங்கள் செய்யக்கூடிய வேலைகளிலும் போக்குவரத்திலும் உம்முடைய தெய்வீக கிருபை இருக்கணும். பொருளாதார நெருக்கடி இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு ஞானத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் கர்த்தர் நீர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அதே போல விசேஷமாக ஐயா தாமோதராக ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவன் அவருடைய திருமண காரியங்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தின் பிள்ளைகளுக்காகவும் அவருடைய வேலைக்காகவும் அவருடைய கேட்ஸ்க்காகவும் ஜெபிக்கிறோம். பரலோகத்தின் தேவன் கர்த்தர் அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை கர்த்தர் தாமே ஆசீர்வதிங்க. அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் சந்திங்க. மகனுக்கு ஏற்ற வேலையில திருமணம் நடப்பதற்கும் வேலை கிடைப்பதற்கும் கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே. அதே போல இந்த இணைப்பில் இணைகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அந்த இணைப்பை பார்த்து விட்டு சென்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருக்கட்டும். மீண்டும் தெய்வீக வார்த்தை அவர்கள் கேட்டுக்கொண்டு அதன்படி வாழ்வதற்கு கர்த்தர் உதவி புரிய வேண்டுமாய் அன்பின் ஆண்டவர் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Thank you so much. இணைப்பில் இணைந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டுமாக நாம் நாளை சந்திப்போம். ஏதேனும் ஜெப விண்ணப்பங்கள் இருந்தால் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதற்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். என்னுடைய சபையார்களோடு சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். கர்த்தர் இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தெய்வீக ஆற்றலோடு நீங்கள் பயணிங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.